இங்கே கறி வாங்க வந்த இடத்துல மீனாவை பார்த்துட்டு, ஐயோ அந்த மீனா பொண்ணு மட்டும் நம்மளை பார்த்துச்சு அப்படின்னா நம்ம பிரச்சனை மாட்டிக்குமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு துண்டு எடுத்து முகத்தை முடிக்கிறாரு இந்த கறிக்கடை மணி. அப்போ கூட வந்த அக்கா பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணை பார்த்துக்கோங்க, ரெகுலராக இனிமேல் இங்கே தான் வருவாங்க, எனக்கு கொடுக்குற மாதிரி நல்லா கறியாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு டிரைவராக இருக்காரு, அவங்களுக்கு தெரிஞ்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களும் இவங்க கடைக்கு வந்துட்டு அனுப்பி விடுவாங்க, அதனால உங்களுக்கு நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க, அதனால பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரு பார்த்தீங்கன்னா சரிம்மா சரிம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்ன இவரோட வாய்ஸ் வந்துட்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ இங்கே மணி பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த பாப்பா வேற நம்மளை பார்த்துருச்சுன்னா நம்ம மாட்டிக்குமே, முதல்ல இவங்களுக்கு சீக்கிரம் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கறியை கொடுத்து அனுப்பிச்சு விடுறாரு. இங்கே வர வழியில மீனா பார்த்தீங்கன்னா அதையே யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த அக்கா வந்துட்டு என்னாச்சு மீனா அப்படிங்கவும், இல்லக்கா இவரை வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பத்தாவதுக்கு இவரோட குரல் வேற எங்கேயோ எனக்கு கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அக்கா வந்துட்டு இப்போதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் வர, நீ எப்படி இப்படி அவரை பார்த்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், அதுதான்க்கா தெரியல அப்படின்னு சொல்லுவோம். சரி பரவாயில்ல விட, அடுத்த டைம் வரும்போது நீ அவர்கிட்ட பார்த்து பேசிக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்து பிரியாணியில செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா மீனாக்கு சடனாக ஞாபகம் வருது, அவர் வந்துட்டு ரோகிணியோட மலேசிய மாமா தானே, அவர் மாதிரி தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு நிஜமாவா மீனா அப்படிங்கவும், ஆமாங்க எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, அவரோட குரல் தாங்க அது, அவர் என்னை பார்த்ததுனாலதான் முகத்தை வேற மூடி இருப்பாருன்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு நினைச்ச மீனா, அந்த ஆள் வந்துட்டு பாட்டி வீட்டுக்கு வரும்போதே பாத்தியா சும்மா எப்ப பாரு கறி வெட்டுறது கறி வெட்டுறதுன்னு அதை பத்தியே பேசிட்டு இருந்தான், அப்பவே நினைச்சா இப்ப உண்மையாலுமே அந்த ஆள் அப்ப கறிக்கடை தான் வச்சிருக்கானா, அப்ப இந்த பார்லரம்மா இத்தனை நாளா நம்ம கிட்ட ஏமாத்திட்டு தான் இருந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு ஏங்க தெரியாம நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், எதுக்கும் அந்த கடைக்கு போய் நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுல என்ன மீனா சந்தேகம், வா நம்ம உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா பாத்தீங்கன்னா இங்க கிளம்பி கடைக்கு வராங்க. இங்க வந்து பார்த்தா முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி. ஆமா மீனா நீ சொன்ன மாதிரியே அந்த ஆள் தான் பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப மீனா வந்துட்டு ஆமாங்க அப்ப என்னை பார்த்தங்காட்டி தான் அந்த ஆள் வந்துட்டு முகத்தை மறைச்சிருக்கான், அமுதக்கா வேற சொன்னாங்க இந்த ஆள் வந்து ரொம்ப வருஷமா கறி வெட்டிட்டு இருக்காராமா, அப்ப ரோஹிணி வந்து இத்தனை நாள் நம்ம கிட்ட ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க, எதுக்காக வந்துட்டு இந்த ஆளை வந்துட்டு மலேசிய மாமான்னு சொல்லி நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா பாத்தீங்கன்னா கேள்வி மேல கேள்வியே கேட்கறாங்க. அதையெல்லாம் கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க பயங்கர அதிர்ச்சியாகுது. பாத்தியா மீனா அந்த பார்லர் அம்மா கிட்ட ஏதோ ஒரு ஃப்ராடு தானே இருக்குன்னு சொல்லி நான் சொல்லிட்டே இருந்தேன்ல, இப்ப பாரு அது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த பார்லர் அம்மாவை சும்மா விட போறது இல்லை, எனக்கு அது என்ன பண்றேன்னு பாரு.